திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அகத்தியர் தேவார திரட்டில் இன்றைய தினம் நம்ம ஆறாவது பதிகத்தை சிந்திக்க இருக்கிறோம். அஞ்செழுத்து அப்படிங்கிற தலைப்பில் ரெண்டாவது பதிகமாக நமக்கு அமைவது. ஞானசம்பந்த பெருமான் அஞ்செழுத்து பதிகம் என்றும் தந்திருக்கிறார், நமச்சிவாய பதிகம்னும் தந்திருக்கிறார். இப்படி ரெண்டு பதிகம் அவர் கொடுத்திருக்கின்றத நம்ம பார்க்கலாம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சின்ன வயதாக இருக்கின்ற பொழுதே சீர்காழி கரையில் அந்த பிரம்ம தீர்த்த கரையிலே உமையம்மை ஞானப்பால் கொடுக்க அதை அருந்தி சிவனடியை சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் என்று உமையிலா கலைஞானத்தையும் உணர்வரிய மெஞ்ஞானத்தையும் ஒருங்கே பெற்றவர் நம்ம ஞானசம்பந்த பெருமான். அவருக்கு அந்த சின்ன வயசுல இருந்து சிவ சம்பந்தம் தவிர வேற எந்த சம்பந்தமும் கிடையாது. வேற எந்த நினைப்பும் இல்லாமல் அவர் தலங்கள் தோறும் போய் பதிகங்கள் பாடிட்டு இருக்கிறவர். தமிழையும் சைவத்தையும் அவ்வளவு சிறப்பாக வளர்த்தது நம்ம ஞானசம்பந்தர் தான். நாளும் இன்னிசையால் தமிழ் வளர்க்கும் ஞானசம்பந்தன் என்று சுந்தரர் சொல்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருந்த ஞானசம்பந்தருக்கு அவங்க அப்பா வந்து திருமணம் செய்து வைக்கணும் என்று விரும்பினார். இப்ப திருமணம் செய்து கொள்கின்ற அந்த ஒரு மனநிலையில நம்ம ஞானசம்பந்தர் இல்லை. ஆனாலும் அப்பா பெற்றவர்கள் சொல்லுகின்ற அந்த ஒரு விருப்பத்திற்காக அதை பூர்த்தி செய்கின்ற வகையில் ஞானசம்பந்தரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். இந்த நமச்சிவாய மந்திரத்தை நாளும் சொல்லிட்டு இருக்கிற ஒரு பெண், பூர்ண சௌந்தராம்பிகை அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு பெண்ணைத்தான் பேசி முடித்திருக்கிறார்கள். திருமண ஏற்பாடுகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாகவே நடக்கின்றன. இந்த பெண்ணினுடைய தன்மை எப்படி இருக்குதுன்னு பார்த்தார் நம்முடைய ஞானசம்பந்தர். இந்த பெண்ணும் நல்ல நிறைந்த அருளை உடையவளாக, இந்த சக்தி நிபாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அது நல்ல பதிந்து நின்ற தன்மை உடைய பெண். அப்ப அந்த நிலையில தான் நம்ம ஞானசம்பந்த பெருமான் இந்த நமச்சிவாய பதிகத்தை அருளி செய்கின்றார். அந்த திருமண நேரத்திலே பத்து பாடல்களும் நிறைவடைந்த நிலையில எம்பெருமான் அங்கே ஜோதி ரூபமாக காட்சியளிக்கிறார். அவ்வளவு ஒரு அருமையோடு அங்கே அந்த திருமண நிகழ்வுகளெல்லாம் நிகழ்கின்ற தன்மையிலே, அந்த வேள்வி தீ வளர்க்கின்ற நிலையிலே எம்பெருமான் ஜோதி ரூபமாக ரொம்ப பெரிய அளவிலே அங்கே ஒரு காட்சியை கொடுக்கின்றார். அப்பதான் இந்த பதிகத்தை பாடி நின்ற ஞானசம்பந்த பெருமான் வந்திருந்த அத்தனை பேரிடமும் இது முக்தி ஜோதி, இதில் யாரெல்லாம் நுழைகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எம்பெருமான் முக்தியை தருவான் அப்படிங்கிற வகையில் எடுத்து சொல்ல, அந்த திருமணத்திற்கு வந்திருந்த அத்தனை பேரும் அங்கே நுழைகின்றார்கள். நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே, ஏன்னா பதிகமே நமச்சிவாய பதிகம், இந்த பதிகத்தை சொல்லி முடித்த நிலையில அமைந்த ஒரு அருமையான நிகழ்வு இது. அந்த நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே அத்தனை பேரும் அந்த ஜோதிக்குள் புகுந்து முக்தி பெற்றார்கள். நிறைவில் அந்த பூர்ண சவுந்தராம்பிகையினுடைய கரத்தை பற்றி ஞானசம்பந்த பெருமானும் அந்த ஜோதியை வலம் வந்து அவரும் உள்நுழைந்தார். இப்படி அருமையாக பெருமணம் என்கின்ற இந்த நிகழ்வானது கல்லூர் பெருமணம் என்கின்ற அந்த ஆச்சாள்புரம்னு இன்னைக்கு சொல்லப்படுகின்ற இடம் அங்கதான் நிகழ்ந்தது. இந்த கல்யாண வைபவம் இன்னைக்கும் ஒவ்வொரு வருடமும் இதே நாள், அதாவது வைகாசி மாதம் மூலம் நாள், அந்த நாளில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்னைக்கு இந்த நமச்சிவாய பதிகத்தை பாடி நிற்பவர்கள் அத்தனை பேருக்கும் எம்பெருமானுடைய தரிசனம் கிடைக்கும். உண்மைதான் அது. ஆக அந்த நம்முடைய தீவினைகள் எல்லாம் நீங்கி துன்பங்களெல்லாம் நீங்க பெறுகின்ற பொழுது அந்த காட்சியை காண்பது அவர்களுக்கு சாத்தியமாகும். இப்படி இம்மையிலும் மறுமையிலும் நன்மையை தருகின்ற இந்த பதிகத்தை நாம் நாளும் சொல்லுகின்ற பொழுது உண்மையிலேயே இத்தகைய பெரும் நன்மைகளை பெறுவது என்பது உறுதி. அப்படிப்பட்ட பதிகத்தினுடைய ஒவ்வொரு பாடலையும் பற்றிய சிந்தனையை தொடர்ந்து நாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.